आफताबे मारफ नुक्ताद ने मारफत रहनुमाए सालिकाए जिस जहाँ ने मारफत டீச்சர் தெரியாத போக டீச் பண்ணிட்டு இருக்கீங்க இப்படையான கழிவியாக இருக்கேன் இது ஒரு பெண்ணு திருமணம் பண்ணிட்டு உட்காரத்துக்கு போய் சேர்ந்து சமையல் எப்படி செய்யறதுன்னு கேட்குறவங்க இதெல்லாம் எப்படி டீச் பண்ணுறீங்க டு யூ அண்டர்ஸ்டாண்ட் தி சப்ஜெக்ட் யூ செல்ஃப் உம் டு டு என்னோட அனுபவத்தில் இருந்தால் தான் நம்ம சொல்லிக் கொடுக்க சொல்லிக் கொடுக்க நமக்கவே வ அதனால டீச்சர் பஸ் பி ஸ்டூடெண்ட் ஹீம் செல்ஃபு சொல்றது ஒரு பழமொழி மாதிரி பழமொழி இல்லாட்டாலும் அது ஒரு கருத்து நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய கருத்து அதாவது டீச்சிங் இஸ் அட்வென்ச்சர் லேர்னிங் வித் எல்ஸ் இல்லையா ஒரு கூட்டுறவு அவரும் கத்துக்கிறார் தப்பளும் கொஞ்சம் கற்றுக்கிறோம் நம்ம தெரிஞ்சதை சொல்லிக் கொடுத்து தெரியாததை கத்துக்கிறோம் அவங்களுக்கு தெரியாத நமக்கு தெரிஞ்சதும் சொல்லிக் கொடுக்குறோம் இந்த ஒரு கூட்டுறவுல ரெண்டு பேருக்கும் ஒரு பயன்படுறது அதுதான் டீச்சிங்னு போகிற ப்ரொஃபஷன் என்னோட அபிப்பிராயம் நம்ம ஊர்ல பெரும்பாலும் என்ன எனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்ற ஒரு கர்வத்தோடு உட்காந்துட்டு யாராவது கேள்வ போட்டா கூட ஏய் பயமுடித்தபடி அப்படின்றது மார்க் ஓரியன்டேஷன் ஏன் வந்திருக்கன்னா நம்ம வந்து ஒரு சுய அனுபவத்தை யூஸ் பண்ணி நான் பள்ளிக்கூடத்தில் மாணவராக இருந்துச்சே நான் எப்படி தண்டாடி தெருவில் இருந்து படித்தோ அதெல்லாம் மறந்து போய் இதுக்கே நானே பெரிய ப்ரொஃபஸர் மாதிரி வந்து இந்த ஒரு லெக்சர் கொடுக்குறோம் கேள்வி கட்டா தப்பு இல்லை சார் அப்படி இல்லைன்னா அடி அதுக்கு மீறி போடுறதுதான் ஃபெயில் இன்றைக்கி நம்ம ஒரு சூழ்நிலையில் பள்ளிக்கூடமாக இருக்கட்டும் கல்லூரியாக இருக்கட்டும் அந்த சூழ்நிலையில் டீச்சர்களை எதிர்த்தோன்னாக்கா நமக்கு பாஸ் கிடைக்காது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் இது ஒன்று நீங்கள் ஆமானு சொல்லிக்க வேண்டியதில்லை ஆமோதிக்க வேண்டியதில்லை மறுக்க வேண்டியதில்லை தெரிஞ்ச விஷயம் எல்லாம் அதனால தான் குழந்தைகள் பள்ளிக்கூடத்துக்கு போச்சே டீச்சரை விரோதிச்சுக்காத மரியாதையாது அப்படின்னு சொல்லி அனுப்பிட்டு ஏன்னா இன்னைக்கு டீச்சர்களுடைய வாழ்க்கை எப்படியோ இருக்கட்டும் இந்த பள்ளிக்கூட மாணவரோட வாழ்க்கை ரொம்ப ஒரு டேஞ்சரஸ் பரிஸ்தில இருக்கு ஃபர்ஸ்ட் பணம் வேணும் இல்லையா பணம் இல்லாமல் பள்ளிக்கூடத்துக்கு போக முடியாது என்னதான் சர்க்காரில் ஃப்ரீ ஸ்கூல் ஃப்ரீ ஸ்கூல்னாலும் ஃப்ரீ ஸ்கூலில் என்ன நடக்காது நமக்கு தெரியும் அது யாரும் விரும்பி போகிறது கிடையாது வேற வழி இல்லைனா தான் அந்த கார்பரேஷன் ஸ்கூலில் போய் சேர்றது பள்ளிகள் படம் வேணும் சேகரிச்சுட்டோ கடன் வாங்கியோ என்னமோ பண்ணி அங்கே போய் வாத்தியாரனுடைய ஒரு நம்ம நம்ம வேரில் ஒரு அபிப்பிராயம் நல்ல அபிப்பிராயம் இருந்தால் தான் நமக்கு இந்த படிப்புலையே நம்ம முன்னேற முடியும்னு ஒரு சூழ்நிலையில் இன்னைக்கு வாழ்ந்துட்டு வரோம் இது ரொம்ப கேவலமான வா ஒரு சூழ்நிலை நீங்கள்லாம் வெட்கப்பட வெட்கப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை யாரோ ஒருத்தருடைய எதிர்காலம் என் கையில் இருக்கு நான் ஒரு கரப்பா பூச்சி கையில் பிடிச்சிட்டு இருக்கேன் வேணும்னா நெசிக்க அப்படியே தூக்கி போடலாம்னு ஒரு மரப்பான்மையில் இன்னைக்கு உங்களை போல் ஆசிரியர்கள்லாம் பசங்களை விரட்டி அரட்டி அதுக்கு மார்க்க கொடுத்து அதனுடைய தலையில தாபத்தையும் போட்டு அனுப்பிச்சு இது தகுமா இது உங்க தர்மத்துக்கு தகுமா பள்ளிக்கூடமா நீங்க வந்து ஆசிரியர் தாக்க உங்க கடமை என்ன இதுக்காகத்தான் நீங்க போய் சம்பளம் வாங்கணும்ல சம்பளம் வாங்குறதுக்கு போறோமா இல்ல பசங்களை முன்னு கொண்டு வரதுக்கு நம்ம போறோமா

இல்லைன்னா டீச்சர் பொறுப்பு யாருக்கு சார் தேவை அப்படின்னு சொன்ன டீச்சர் பொறுப்பு விட்டு விட்டு பிச்சை வேற வழி இல்லாம போனோம்னா ஒரு நல்ல பெண்மணி எப்படி தேவையாளா போய் வேற வழி இல்லாம அந்த மாதிரி பொழுப்பு நீங்க பள்ளிக்கூட ஆசிரியர் வேற வழி இல்லாம போய் என்னமோ சார் வயசான அப்பா அம்மா இருக்கா வேற வழி இல்லை கவர்மெண்ட்ல உத்தியோகம் கிடைக்கல வயசு மீறி போச்சு

நான் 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 இந்த பசங்களை பசங்களை ட்ரீட் ட்ரீட் என் இல்லை செருப்பை காட்டி வந்து எனக்கு எனக்கு அதுக்கு அனுமதி யார் யார் அனுமதிச்சா கொடுத்தா ஆடு மாடு மாதிரி ட்ரீட் பண்ணிட்டு மனசு ஸ்கூலுக்கு போக வேண்டியது போகிறது அடிக்க சுட்டி பரீட்சை பேப்பர் வந்ததுன்னா ஏதோ அப்படி மேலே பார்த்துட்டு நமக்கு அந்த பையன் தெரிஞ்ச மாதிரி கருதி அவனுக்கு இருபத்தெட்டு கொடுத்தா போறியா இவனுக்கு நாற்பத்தி ரெண்டு யார் படித்து பார்த்த மார்க் கொடுக்குறீங்களா இல்லையா பையன் ஏதாவது கத்திகிட்டு இருக்காங்க இல்லையா தெரிஞ்சுட்டு கொடுக்குறீங்களா இல்லையா சில பேர் எங்கிட்ட சொல்லியிருக்கா சேலத்தில் இன்னைக்கு நம்ம பரீட்சை பேப்பர்ஸ்லாம் எக்ஸாமின்னா வாத்தியார் யாருன்னு தேடிட்டு போய் ஒரு சின்ன எல்வெலப்பில் கொஞ்சம் பணம் ஒரு ஸ்வீட் பாக்ஸ் காரியாபவன் லேருந்து கொண்டு கொடுத்தாக்க ஆயிடும் காரியம் சார் இது நான் கண்டால பார்த்துருக்கேன் என்னோட சுய அனுபவத்தில் நடக்கிற விஷயம் நான் சொல்றேன் அதனால இன்னைக்கு எஜுகேஷனல் சீன் அப்படின்னு சொன்னோம்னா ஆங்கிலத்தில் சொல்வா இட் ஸ்டிங்ஸ் எல்லா மனசாட்சிக்கு விரோதமாக வேலை செஞ்சுட்டு சுயநிலத்துக்காக வேலை செஞ்சுட்டு பொறுப்புன்னு ஒன்று இல்லாத அதை வந்து நமக்கு கிடையாது எல்லாத்தையும் எழுந்துட்டு நாலு பிச்சை காய்ச்சல் சம்பாதிக்கத்துக்காக இன்னைக்கு எனக்கு ஒரு அபிப்பிராயம் நம்ம பெரும்பாலான பள்ளிக்கூட ஆசிரியர்களை பார்த்தா இந்த மாதிரி இந்த நாட்டுல மீறி நடந்துட்டே வந்ததுன்னா நம்ம பள்ளிக்கூட மாணவர்களுக்கு இதோட முடியாது கல்வியின் எதிர்க்க நமக்காக ஒண்ணு நம்ம குடும்பத்துக்காக ஒண்ணு நம்ம நூறுக்காக ஒன்று நம்ம தேசத்துக்காக இல்லையா நம்மளுக்கு தேசபக்தி இருக்காச்சு தேசபக்தி இருக்கா நாளைக்கு வந்து நம்ம பாரத ஒரு சிட்டிசன் ஆக போறாங்க என் கடமை நான் செலுத்தியவனை வந்து அதுக்கு தகுதி உள்ளதவனா ஆக்கியிருக்கா இல்லையா இல்ல நாட்டுப்புறத்துல ஒரு ஜந்த பாடி வண்டி போட்டுற பூட்டி போட்டுறான்னு சொல்ல போறேன் நான் நாட்டு வண்டி நிறைய இருக்கு பாடி தான் நிறைய உலகத்துக்கு நிலம் இருக்கு அப்படின்னு நமக்கு ஒரு ஞான உற்பத்தி ஆச்சுன்னா நான் கேவலம் ஒரு பள்ளிக்கூட வாத்தியார் இல்லை இது கேவலம் ஒரு பையன் இல்லை கிராமத்து பையன் இல்லை நகரத்து பையன் இல்லை

இந்த குழந்தை முன்னேறணும்னு நமக்கு ஒரு அதில் ஒரு கமிட்மெண்ட் இருந்தால் தான் நம்ம அந்த அன்பு சர்த்தும் தவிர இல்லாட்டா கடல் என்னடா இது சனியன் மறுபடியும் மூணு நாள் ஒம்போதுன்னு போட்டு வந்திருக்கேன் அப்படி தான் தோணும் சனியன் சனியன் சனியும் நீதி கல்வை திட்டி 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 அந்த வீட்டு சனிதான் ஊர் ஊரெல்லாம் வராது அந்த வீட்டு புரிஞ்சுதான் அதுக்கு மீறி எனக்கு கூட சொல்லுபடியா இல்லை ஏன்னா நம்ம சம்பளம் ஆகிறது தள்ளு நம்மளாக எழுதிருட்டோம் பிரம்மதேவன் ஒன்றும் எழுதலை சகஜ்பாரதனுடைய பிலாசபியாக அனுசரித்து பார்த்தோம்னா அவாவா எதிர்காலம் நம்மளா அவாவே கடந்த காலத்தில் சென்று கூட கொடுத்துருக்கோம் நிழல் வர மாதிரி அதனால நீங்கள் எப்படி சொல்லி கொடுத்தாலும் உங்களுக்கு எழுநூற்றம்பது ரூபான்னு தள்ளு எழுதிருந்தா அது எழுநூற்றம்பது ரூபா தான் கிடைக்க போகணும்

மனசாட்சிக்கு விரோதமா நீங்க அவர் பள்ளிக்கூடத்துக்கு போனீங்கன்னா போக தேவையில்லை இந்த ஒவ்வொரு பையன் நான் படிப்பு சொல்லிக் கொடுக்கல வந்து எனக்கு ஒரு பொறுப்பு சொல்லிக் கொடுக்கறதுக்கு பொறுப்பு இல்லை இவனை கரையேத்த வேண்டியது பொறுப்பு குருநாதன் கிட்ட போய் என்ன கரையேத்தடா குருநாதா தான் சொல்றோம் எனக்கு இன்னைக்கு அர்நீர் ஒன்னு குடுத்துருல பிரச்சனை எப்படின்னாக்கா அது குரு இல்லையா குரு அந்த அளநீர் கொடுக்கறதுக்காக உட்கார்ந்து இருக்கான் இல்ல சாப்பாடு போடுறதுக்கா இருக்கான் இல்ல இந்தப்ப என்ன சொல்றோம் சப்போஸ் ஒரு குரு உங்கள்ட்ட சொல்லு வச்சுக்கோ சரி அப்படிங்க அவருக்கு ஒரு வாழ்க்கை நான் அமைச்சு கொடுக்கறப்ப சாமி நான் அதுக்காக வரல என்ன கரையேத்தும் இந்த சம்சார சாகரம் சொல்றாரு அதை கரையேற்றி விட்டாங்கதான் அதுதான் உங்களுக்கு பகம் கேவலம் ஒரு போட்டு ராம விரான நந்திக்கு இருந்து அக்கரைக்கு கொண்டு விட்டாங்க நம்ம உண்டு பிடிப்போம் ராமர் கேட்கல என்னப்பா அவனுக்கு கொடுக்கணும் கூறிட்டு அவன் சொல்றான் சாமி இந்த கரையை நான் உன்னை தாண்டி கொண்டு விட்டேன் இதுக்கு கூலி வந்து அந்த சம்சார சாகரத்தினுடைய கரையை எங்க கரையை விட்டுரும் அதான் பிரச்சியாரன் எனக்கு காசு வாழ்ந்தான் அவன் வந்து புத்திசாலியா நம்ம வந்து உடனே சாமி எனக்கு எழுபத்தொம்பது ரூபா தான் சம்பளம் ஒரு ஆயிரம் ரூபாய் பண்ணி கொடுத்துடல ஒரு ஆசீர்வாதம் பண்ணிக்கலாம் உடனே ஆயிடும் அப்படின்னு எது உங்களுக்கு சுயநலம் எது உங்களுக்கு சுயமரியாதை எது உங்களுக்கு எதிர்காலத்துக்கு உருவாக்குறதுக்கு அதுல வந்து நம்ம வந்து வாழறதுக்கு இன்னும் மேலும் மேலும் வளர்கிறதுக்கு எதுவும் பிரயோஜனப்படும் சொல்லுங்க அதனால யார்கிட்ட எதை கேட்கணும் நமக்கு தெரியணும் தாயத்தை போய் சாப்பாடு கேட்கலாம் தாயப்பட்டு போய் பணம் கேட்கலாம் பாத்தியாட்ட போய் ஞானம் கல்வி கேட்கலாம் குருட்டு போய் அருள் மேல போகக்கூடிய ஒரு இது வழி வழிகாட்டி குரு பணம் கேக்குறோம் என்ன பிரயோஜனம் முதல் ஒரு இருக்கட்டும் படி ஞானமா இருக்கட்டும் முதற்படி அறிவா இருக்கட்டும் போய் கேட்கலாம் கேட்டால் கிடைக்கும் அறிவு நமக்கு வர வேண்டியது முக்கியம் பள்ளிக்கூட பையன் நீங்கள் என்ன கேட்கலாம் படி சுட்டு வந்தியா ஹோம் ஒர்க்கை செஞ்சியா காவி ஏன் செய்யல நம்ம அடிக்கலாமோ அடிக்கிறதுக்கு நமக்கு வாய்ப்பு கிடையாது அதிகாரம் கிடையாது ஒரே இல்லை அந் குழந்தைக்கு வா இது இன்னைக்கு செய்யலை நான் நாளைக்கு எப்படி செய்ய போகிறேன் அவன் உடனடியாக செய்யணுமே தவிர அவன் பிஏ இது பெரட்டு ஓடுற மாதிரி செய்யக்கூடாது இன்றைக்கி பெரிய பெரிய இந்த கல்லூரிகள் மேனேஜ்மெண்ட் இன்ஸ்டிடியூட்ஸ்லாம் பார்த்தங்கன்னா தற்கொலைகள் வளர்ந்துட்டே வருது மெடிக்கல் காலேஜில் தற்கொலை என்னத்துனால ப்ரெஷர் நம்ம எஜுகேஷன் அப்படின்னா ப்ரெஷர் எஜுகேஷன் இல்லை மண்ணா கட்டி இல்லை அங்கே அவளுடைய நடவடிக்கை ஸ்டாஃப்போட நடவடிக்கை அவளை எப்படி நம்ம வந்து துர்பிரயோகம் பண்ணுறோம் துருபயோகம் பண்ணுறோம் அவளை எப்படி நம்ம விரோத பாவத்தோடு நம்ம சொல்லிக் கொடுக்குறோம் எப்படி வர்த்து சும்மா சொல்ல உட்காந்துட்டு அவள் பிச்சவாங்கிற அரிய நம்ம ட்ரீட் பண்ணி அவளுக்கு சொல்லிக் கொடுக்குறோம் கொசுவத்து தூக்கி அவள் மூஞ்சியதை எறியிருது நம்ம கேட்டபடி அவ நடத்துக்கல இருந்தா அவளுக்கு முப்பது பாருக்கு கேட்டபடி நடந்தாக்க தொண்ணூத்தி ஒன்பது இரண்டா காந்தியாதி நூறா கொடுத்துட்டு போறா இதெல்லாம் அனுசரிச்சு உங்களுடைய நடவடிக்கை அதுக்கு தகுந்தாப்புல உருவாக்கி பசங்கள் முன்னேறதுக்காக உங்ககிட்ட வருது பாசத்துக்கு வருது இல்லை பார்சல் லஞ்சம் கொடுத்து கூட வாங்கலாம் நான் சொன்னேன் எங்க இந்த ஊரில் பேப்பர் பார்க்கறது பார்த்து அந்த ஊருக்கு போய் லஞ்சம் கொடுத்து வாங்கிக்கிறேன் நிறைய நடக்கிறது ஐஏஎஸ் கூட நடக்கிறது உங்களுக்கு முதல்ல தேவை அதாவது மை ரெஸ்பான்சிபிலிட்டி நான் ஒரு வாத்தியாரானேன்னா ஆனேன்னா எனக்கு அதில் என்னுடைய கடமை என்ன

ரெண்டு லட்சம் ரூபா மந்த் ஸ்கூலில் அவனுக்கு ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் நாலாயிரம் இருக்கும் இதை சம்பாதிக்கிறதுக்காக பள்ளிக்கூடத்தில் சொல்லிக் கொடுக்காம வீட்டுக்கு அவரை வச்சு அவனுக்கு டியூஷன் இது தருமா ஹாஸ்பிட்டலில் ஃப்ரீ மருத்துவமனை அப்படின்னு சொல்லிவிட்டு இங்கே அவன் டைம் இல்லை பாதி இல்ல பாக்கு அப்படின்னு அவனை அங்கே அப்படியே கோழியை உரிச்சு போட்டுற அவனை உரிச்சு போட்டுரும் ஐநூறு ரூபாவே என்ன சாபி ஃப்ரீ ஹாஸ்பிடல்ல சொன்னாக்கா ஆமா ஏன் அங்க ஃப்ரீ இங்கே ஃப்ரீ இல்லையா நான் வாழனுவே இல்லை அது நம்ம மாற்றிட்டு வரோம் நம்ம என்ன சொல்றோம் ஒரே கரப்ஷன் சார் உம் மெடிக்கல் ப்ரொஃபஷன் கெட்டு போச்சு அப்படின்றோம் உங்க ப்ரொஃபஷன் என்ன வாழ்தது சொல்லுங்க பச்சை பச்சையை காட்டாதான் புரியும் உம் ஸோ அப்படி நீங்கள் கீழே உங்களை பரிசோதிச்சு நான் நடந்து கொள்கிற வழி நேர்மையான வழியாக நான் முன்னேறக்கூட வழியாக இது இல்லை நானே வந்து நரகத்து போகக்கூட வழியாக இது பரிசோதனைப்பட்டு உங்கள் எதிர்காலத்தை நான் அமைச்சிருப்பாங்க உங்கள் குழந்தை எல்லாம் நல்லா முன்னே போயிடணும்னு ஆச்சுக்காங்க